வணக்கம். Makkal Kural 29/5/2024, குரல் 34. நோர்வே அன்னை பூபதி தமிழ்கலைக்கூட ரொம்மன் வளாகத்தின் இக்கல்வியாண்டுக்கான விளையாட்டு நிகழ்வினை நடத்துவது தொடர்பில் நிர்வாகத்தால் கூட்டப்பட்ட பெற்றோர் தகவல் கூட்டம் கடந்த 25/5/24 சனிக்கிழமையன்று நடைபெற்றமை தொடர்பிலும் அங்கு பெற்றோரால் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பிலும் சென்ற மக்கள் குரல் பதிப்பில் விரிவாக தெரிவித்திருந்தோம். பெற்றோர் அங்கத்தவர்கள் கேட்கும் விடயங்கள் தொடர்பில் கூட்டங்களை கூட்டாமல், கேள்விகளுக்கு பதிலளிக்காமல், பெற்றோரோடு தொடர்ச்சியாக முரண்பாட்டு நிலைகளை வளர்த்து கொண்டு, பெற்றோர் அங்கத்தவர்களை மதிக்காமல் பெற்றோரை ஏகவசனத்தில் ஏசுவது என ஜனநாயக பண்புகளை மீறியும் சர்வாதிகாரமான முறையில் நிர்வாகத்தை ரொம்மன் வளாகம் நடத்தி வந்தாலும் மேற்படி கூட்டத்திற்கு பெற்றோர் கலந்து கொண்டமையானது ரொம்மன் வளாகமானது முன்னேற்றப் பாதையில் செல்ல வேண்டுமென்ற பெற்றோரின் நன்னோக்கமே முதன்மை காரணமாகும். விளையாட்டு நிகழ்வை நடத்துவது தொடர்பில் ஆசிரியர்களோடு நிர்வாகம் நடத்திய கூட்டத்தில் அதில் கலந்து கொண்ட 36 ஆசிரியர்களில் 5 ஆசிரியர்களைத் தவிர ஏனைய 31 ஆசிரியர்களும் விளையாட்டு நிகழ்வினை நடத்துவது உசிதமல்ல என்ற முடிவினையே தெரிவித்திருந்தனர். இதற்கான காரணிகளாக பெற்றோருக்கும் நிர்வாகத்துக்கும் இடையிலுள்ள சீரற்ற உறவுகள் நிர்வாகத்தால் இதுவரை சீர் செய்யப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்படுவதும், வளாகத்துக்குள்ளேயே வைத்து ஆசிரியர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளும் அளவிற்கு வளாகத்தில் பாதுகாப்பில்லாத அபாயகரமான சூழ்நிலை தொடர்வதும், நிர்வாகம் மீது மிகுந்த விசனத்தில் பெற்றோர் அங்கத்தவர்கள் இருக்கும் அசாதாரண சூழ்நிலை தொடர்வதும் போன்றவையே அடிப்படையாக இருக்கின்றன என்பது பெற்றோர் அங்கத்தவர்களால் புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்று. இந்நிலையில் ஆசிரியர்கள் விளையாட்டு நிகழ்வினை நடத்துவது உசிதமல்ல என முடிவெடுத்திருப்பதால் ஆசிரியர்களோடு பெற்றோரும் இணைந்து உரையாடினால் சுமூகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்த முடியுமா என ஆராயும் பொருட்டு ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்குமான சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்யும்படி பெற்றோர் அங்கத்தவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவ்வாறான சந்திப்பொன்றை விரைவில் ஏற்பாடு செய்வதாக நிர்வாகத்தால் நியமனம் செய்யப்பட்ட புதிய விளையாட்டு பொறுப்பாளர் உறுதியளித்திருந்தார். ஆசிரியர்களோடு கலந்துரையாடிய பின்பே விளையாட்டு நிகழ்வினை நடத்துவதா இல்லையா என முடிவெடுப்பதாகவே அன்றைய பெற்றோர் கூட்டத்தில் முடிவு எட்டப்பட்டிருந்தது.
எனினும் இதற்கும் மாறான விதத்தில் விளையாட்டு நிகழ்வினை நடத்துவது என நிர்வாகமே தன்னிச்சையான முன்முடிவை எடுத்துள்ளது. அதாவது பெற்றோரை கூட்டி அதில் எடுக்கப்பட்ட முடிவை புறந்தள்ளி அன்றைய கூட்டத்திற்கு வந்திருந்த பெற்றோர் அங்கத்தவர்களை அவமதித்து அவர்களுக்கு காலவிரயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியர்களோடு கலந்துரையாடிய பின்பே விளையாட்டு நிகழ்வினை நடத்துவதா இல்லையா என முடிவெடுப்பதாகவே அன்றைய பெற்றோர் கூட்டத்தில் பெற்றோரால் முடிவு எடுக்கப்பட்டிருந்தமைக்கு மாறாக ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்குமான சந்திப்பு நடைபெறுவதற்கு முன்னதாகவே விளையாட்டு நிகழ்வு நடைபெறும் என நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சென்ற Makkal Kural பதிப்பில் நாம் விளக்கிச் சொல்லியபடி விளையாட்டு நிகழ்வினை நடத்துவதில்லை என்ற பெரும்பாலான ஆசிரியர்களின் முடிவினால் ஆத்திரமடைந்துள்ள அன்னை தலைமை நிர்வாகி பெற்றோரை வைத்து விளையாட்டு நிகழ்வை நடத்தியே தீருவேன் என சூளுரைத்துவிட்டு அதன் நீட்சியாகவே மேற்படி பெற்றோர் தகவல் கூட்டம் கூட்டப்பட்டது என்பதோடு விளையாட்டு நிகழ்வு நடைபெறாவிட்டால் விளையாட்டு நிகழ்வுக்கென அரசு ஒதுக்கும் நிதி நிர்வாகத்துக்கு கிடைக்காது என்பதும், எப்பாடுபட்டாவது விளையாட்டு நிகழ்வை நடத்தியதாக அரசுக்கு கணக்கு காட்டி அரச நிதியை பெறும் கைங்கரியத்தில் நிர்வாகம் இறங்கியுள்ளது என்பதுமே இங்கு நிதர்சனமானது. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பெற்றோர் ஆலோசனை கூட்டம் ஒன்றை கூட்டுமாறு நிர்வாகத்தை பெற்றோர் அங்கத்தவர்கள் கேட்டதிலிருந்து பெற்றோர் அங்கத்தவர்களோடு முரண்பாட்டு நிலையை மட்டுமே வளர்த்து கொண்டு பெற்றோர் அங்கத்தவர்களை மதிக்காமல் ஜனநாயக விரோதமாகவும் சர்வாதிகார போக்கோடும் நடந்து கொள்ளும் தற்போதைய ரொம்மன் வளாக நிர்வாகம் மாற்றப்பட்டு ஆளுமையுள்ள புதிய நிர்வாகம் ஒன்றுக்கான அவசியம் எழுந்திருந்த நிலையில் பெற்றோர் அங்கத்தவர்கள் தற்போதைய நிர்வாகத்தோடு ஒத்துழையாமை போராட்டத்தில் கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். மாணவர்களின் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு குந்தகமேதும் ஏற்படாத வண்ணம் ஜனநாயக வழிமுறையில் அனுமதிக்கப்பட்ட ஒத்துழையாமை நடவடிக்கையானது தற்போதைய ஆளுமையற்ற நிர்வாகம் மாற்றப்பட்டு ஆளுமையான புதிய நிர்வாகத்திற்கான தெரிவை விரைவுபடுத்தும் என்பதன் அடிப்படையில் பெற்றோர் அங்கத்தவர்களால் ஒத்துழையாமை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்பதால் ஆசிரியர்களதும் பெற்றோர் அங்கத்தவர்களதும் முடிவுகளுக்கு மாறாக நிர்வாகத்தால் விடுக்கப்பட்டுள்ள இந்த அறிவித்தல் தொடர்பில் பெற்றோர் அங்கத்தவர்கள் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது.
புதிய விளையாட்டு பொறுப்பாளரின் தொடர்பு இலக்கமும் கொடுக்கப்பட்டிருப்பதால் அவரை தொடர்பு கொண்டு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக நிர்வாகத்தின் அறிவித்தல் அமைந்துள்ளமை பற்றி கேள்வி எழுப்பும் உரிமை பெற்றோர் அங்கத்தவர்களுக்கு உண்டு என்பதை நினைவுபடுத்துகிறோம். ஜனநாயக பண்புகள் அனைத்தையும் தூக்கியெறிந்துவிட்டு ஆசிரியர்களோடும் பெற்றோர் அங்கத்தவர்களோடும் முரண்பாட்டு நிலையை வளர்த்து கொண்டு புதிய நிர்வாகம் ஒன்றை தேர்ந்தெடுக்க மறுத்துவரும் தற்போதைய ஜனநாயக விரோத நிர்வாகம் தொடர்ச்சியாக நிர்வாக பதவிகளில் இருப்பதையே நோக்கமாக கொண்டுள்ளதோடு வளாகத்தின் வளர்ச்சியில் அக்கறை கொள்ளாது வளாகத்தில் மாணவர்களின் தொகை வீழ்ச்சி காணும் நிலை பற்றியும் கவலைப்படாமல் மாணவர்களுக்கு பயன்பட வேண்டிய நிதிவளத்தை வீண்விரயம் செய்து வரும் தற்போதைய நிலையில் கற்பித்தல் செயற்பாடுகள் தவிர்ந்த ஏனைய விடயங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதானது ஜனநாயக விரோத சர்வாதிகார போக்கை கடைப்பிடிக்கும் தற்போதைய நிர்வாகம் மாற்றப்பட்டு ஆளுமையுள்ள புதிய நிர்வாகம் ஒன்று அமைவதை தடுக்கும் என்பதை அனைவரும் புரிந்து செயற்படுவதே நேர்மையான ஆளுமையுள்ள புதிய நிர்வாகம் ஒன்றை விரைந்து ஏற்படுத்த உதவும் என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். ஊழி பெயரினும் தாம்பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். பொருள்: ஊழிக்காலம் வந்து கடல் பொங்கி பூமி முழுவதும் கடலுக்குள் மூழ்கினாலும் நேர்மை தவறாதவர்கள் அதர்மமான வழிகளிலே செல்ல மாட்டார்கள். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.